ஐயோ ஏடியாக்கா
ஏ பூபதி, அட டேய்
வா, நச்சு போட்டுட்டு அப்புறம் வாங்குற போடு, உடனே போய் சூத்து ஏத்திடுவேன்.
என்னடா? டேய் பூபதி, என்னடா டேய் வரவும் போறான்.
ஓ எங்க நீ சுடுகாட்டுல சூடு வைக்கிற ஒருத்தர் அனுப்பி வைக்கிறாங்களா?
என்னடா இப்பதான் எல்லாம் அவுத்துட்டாளடா அவனையும்.
ஏ பூபதி,
ஏய்
ஏண்டா
வரத்து பூரா நல்ல முச்சா வராதாட்டங்குது.
ஆண்டா
ஏய்,
ஏன்டா டேய் டேய் தேவடாளுக்கு தேவசம் கொடுத்தவனே, இந்த மாதிரி சமயத்துக்கு சமயம் அவுத்து விட்டு யாரோ போய் எல்லாரையும் உதவாங்க.
ஓ
ஆமா, இவர் ரெண்டு பேரும் சப்ஜெக்ட் வராங்க நேரா.
டேய் பூபதி, ஊசி படாசு வேடிக்கையாக வச்சா வேடி டமா டமா.
ஏய் ஓ
ஊசி படாசு வேடிக்கையாக வச்சா வேடி டமா டமார் டமா டமார் டமா டமார் டமா தைதா தைதா.
டேய்
தள்ளி லைட்டா உட்கார்றா. டேய் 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 அப்படியே உட்காரா.
என்னடா என்னடா யா ஏண்டா டேய் டேய் பூபதி, என்னடா அவன் மேல வரவும் போறலாம் ஈத்து போட்டு அவன் வாரானு.
ஓ இது போட்டு அடிக்கிறானே, டங்கு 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 அடிக்கிறானே.
அது அப்படி இல்லை மச்சான், அப்படி தேடி ஐயாண்டி.
ஏண்டா ஏண்டா
ஐயோ, நம்ம மாரியம்மன் கோயில கட்டினா பொது மணி ஆட்டுக்குது.
ஆ
பொதுமணி ஆட்டங்குது.
அடிக்குது
வரோம் போறாள் டாய் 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 டாய்.
ஆமா அக்கா, அவன் ஈந்து போட்டு அடிச்ச பாரு அக்கா, இந்த வீங்கி போச்சு பாரு.
அடிச்சான் பாரு. ஆமாடா, உட்காந்து போவ அப்படியே.
ஆமா ஆமா, சிமெண்ட் கூட்ட குடோன் உள்ள பூந்துக்கு போ.
ஏண்டா வரவெல்லாம் ஈத்து போட்டு வாங்குறானே, அவன் ஒரு அப்பனுக்கு பிறந்திருப்பானா?
ஆ ஏ பையா கூனா கொம்மா சேர்த்து போனா, ஏ பையா கூனா கொம்மா சேர்த்து போனா, பெரிய தடியா வெட்டி நல்ல தர கட்டு, பெரிய தடியா வெட்டி நல்ல கொட்டை ஆத்து மலடாலி வேணாமட்ட கொல்லி ஆத்து மலடாலி வேணாமட்ட கொல்லி ஏ பைய பள்ளி
வாடா.
என்னடா உக்கால அப்படியே ஓரம்.
அப்படியே நின்று சைக்கிள் வாங்கடா. அப்படியே நின்று சைக்கிள் வாங்கடா. ஏய்
நான் பீத்துன போனா உனக்கு பசி அத்தனை நீ போய் பீத்துனடா.
அப்புறம் பீச்சுலாடா.
பீத்துனாடா.
உட்காந்தே பாரு.
ரொம்ப தொங்குது மகாராஜா.
தம்பி ஒரு இருநூறு ரூபாய் சில்லறை கூட.
ஓ வாடா மாத்தி விடுறாடா பேமானியா ஸ்டைல் போட்ட மாட்டியா?
கை மாத்தா கேக்குறேன்.
இதுக்கு மேல ஐயா வாத்தியார் சொல்ற கேட்டியார் வரமாட்டான்.
ஆ
அட்வான்ஸ் திரும்பி கொடுத்துறேன்னு சொல்லு.
ஏன் எங்க போற?
ஆ மேல போற கம்மியாட்டியா?
வரமாட்டா வரமாட்டா.
ஆ வரமாட்டான். உனக்கு நல்லதுடா பாட சுடுகாடு சுடியா சொன்னேன்.
ஏய், ராஜாட்ட பணம் வாங்க அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தா
யாரு வாங்குறது? எல்லாம் சும்மா இது வாங்கலாம்ல.
ஆறா
வாங்கினது அப்படியே மந்திரம் சொல்லு.
அப்படியே வாங்கிட்டா கூட பாண்டி இருந்தது கொடுத்துட்டு வாங்கி போய் சொல்லு.
யாரு பாண்டி எது ஒண்ணு எதுல யாரு வச்சு கொடுத்தீங்க அஞ்சு லட்சம் ரூபா?
சரி விடு.
யாரை வச்சுட்டு கொடுத்தோம்?
ஏய் எங்க அம்மா வச்சு கொடுத்து எங்க அம்மா வச்சுன்னு கொடுத்தாரு அவரு.
அப்ப ராஜா உமா வச்சுருக்கிறாரா?
ஏய் அப்படி இல்ல பேமணி, நான் தான் உழைக்கணும். எங்க அம்மா பக்கத்துல வச்சுன்னு கொடுத்தாரு.
ஓ அப்படி சொல்லு.
ஆ அப்படி
ஏண்டா பூபதி, பசி எடுத்தா பசி எடுத்தா யாரும் கையில அள்ளி சாப்பிட மாட்டாங்க போல இருக்குடா.
அப்படியே வாயில அம்மியா அம்மியா.
அப்ப நாங்க போய் தின்றாளா?
ஐயோ நான் சொல்லுங்க.
அப்ப
ஏய் அதான் மகாராஜா வாயில நாட்டம் அடிக்குது.
இரா இரா.
ஐயா மயிர் மகாராஜா
டேய் வாடி வாடி.
ஏய் ஏய்
டேய் வாடா.
சப்போர்ட்டா?
பண்ண மாட்டாரு.
ஐயா மயிர் மகாராஜா, மயிர் மகாராஜா.
மகாராஜா மயிறு
யார் மயிரா?
மயிர் இல்ல பண்ண மாட்டாரு, பண்ண மாட்டாரு, ஆ பண்ண மாட்டாரு.
நானடா மயிரு. கோப்பா சப்போர்ட் பண்ணுவானா? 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 பண்ணுவான், பண்ணுவானா சொல்லு.
ஏய் போன் பேசுறேன்டா
பண்ணாத
பண்ணக்கூடாது சொல்லு.
பாலாஜி.
பண்ணாத பண்ண நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
சொல்லு.
போறியா போறியா காலேஜ் போறியா?
பண்ணாத.
சப்போர்ட் பண்ணுவியா?
ஆ பண்ண மாட்டாரு.
ஏய் போன் பேசுறேன்டா, போன் பேசுறேன்டா.
இதுக்கு மேல பண்ண மாட்டாரு, பண்ண மாட்டாரு, பண்ண மாட்டாரு, பண்ண மாட்டாரு.
பண்ணுவானா? பண்ணுவானா? பண்ணுவானா?
இல்ல குளத்தூர்ல பார்த்தோம் நாங்க பண்ணத.
சைலண்ட் சைலண்ட்.
யாரங்க என் தோழா? அதான் சொல்றேன் கோயா.
சொல்றா கோயா.
ஆ
உனக்கு ஏடா உனக்கு வாய் கிடக்குது.
யாரா கோயா? யாரா கோயா? யாரா கோயா?
ஆடா ஈரானே. டேய் கம்முடா தம்பி, டேய் அப்படியே புடிச்சு கட்டிட்டு வர்றான். அப்படியே ஒரே கடையா கட்டிட்டு வர்றான்.
ஆண்டா
யாரங்க என் மந்திரி?
சொல்றா
யார் மந்திரி?
யாரா கண்ணு?
மகாராஜா.
இரு இரு தம்பி, டேய் இருடா இருடா இருடா. நல்ல பசங்க உட்காந்துக்கிறானுங்க. நீ வந்த பிற்பாடு தான் மகாராஜா அந்த பையன் ஜிபியே போடுறான்.
அப்ப நான் குஞ்ச கடிக்கிறாளா? யார் திருப்பி போட்டுறேன்? திருப்பி போட்டுவியா? யாரா திருப்பி போட்டுறேன்? யார் திருப்பி போட்டுறேன்?
தம்பி, டேய் டேய், இன்னும் ராவதான் உன் குஞ்சா வாயில இருந்திருக்கும்.
அப்ப நான் குஞ்ச கடிக்கிறாளா?
ஐயா
குஞ்ச கடிக்கிறாளா?
ஆனா பூபதி இங்க வா.
ஓ இரு இரு, சைலண்ட் சைலண்ட்
ஏய் கீழே வைடா, கீழே ஒன்றும் வைடா வைடா.
நானும் சேர்த்து ரெண்டு அடி வாங்கணும்.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், இரு இரு.
கத்த முடியாது.
நீயோ
சரி, நானும் அடி வாங்கணும்னு தான் பாக்குறேன்.
பாக்குற.
ஏன்னா அடி வாங்கி பணம் படுத்து நான் செத்துட்டேன்னா என் பொண்டாட்டிக்கு ஒரே முடியும்.
ஆ அப்ப என் பொண்ணுங்க பத்து ஆம்பியா ஒரு உருளைக்க மாட்டியா?
யாரங்க என் தலையா?
அம்மா இல்ல சனியா.
யாரம்மாடா? யாரம்மா? யாரம்மாடா? யாரம்மா? யாரம்மா?
மம்மள வைக்கிற கண்ணம்மா மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா, எவரை கண்டு கசம்மதம்மா, உதவாங்க யா உதவாங்கயா.
குண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், குண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
ஆ ஆ ஆ.
பாப்பாவுக்கு புள்ள பிறந்தா அது என்ன?
ஐயோ ஐயோ ஐயோ! யார் பாப்பா?
ஏண்டா அவ பாக்காலுக்கு உன்னை பார்த்தா ஒன்னாட்டே ஏண்டா பிறகுது. ஐயா மா ஐயா மகாராஜா மயிறு
மகாராஜா மயிரா
என்ன பசங்க போட அப்படி சப்போர்ட்டா உனக்கு? சப்போர்ட்டா? சப்போர்ட் பண்ணுவாங்களா? சப்போர்ட் பண்ணுவாங்களா?
சாப்பாட்டு வந்தா இன்னும் ரெண்டு அடிப்பான்.
ராஸ்கல்.
சப்போர்ட் வேணா.
சாத்துக்கடி வேணாம் ஐயா, சாத்துக்கடி.
ஏ பூரி, அதை விடுறா.
இதா இத புடிங்க.
அவன் நிக்கு தானே, நிக்கு தானே அது.
என்ன வாட்டமா
வார்த்தை இவன் அப்பனா தீனி போட்டு வந்தானா பீ போட்டு வந்தானா?
யாரு அவன பண்ணியா?
ஐயா உனக்கு வாங்க வந்துக்கிறேன்.
என்ன அப்ப செருப்பால உதவாங்கத்தா உதவாங்கத்தா.
ரெண்டு. ஐயா நம்ம பந்தியில் உக்காந்தா வடை வைப்பாங்க, போண்டா வைப்பாங்க.
ஆமா.
உனக்கு வித விதமா வச்சுக்கிறாங்க பாரு.
ஏய் என்னடாங்க
வேணாம் வேணாம் ஐயா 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 அப்புறம் ஐயா அவனை பிடிச்சினா அப்புறம் அவன் காட்டுவான்.
ஏய்
அவன் அவன் சிரிக்கணும், சிந்திக்கணும்.
பேசக்கூடிய வீண் வார்த்தையோடு சபை பார்த்தால் எப்படி வணக்கம்?
லட்சுமி கடைசி விடு சபை.
சபையில் அமரக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம் அனைவருக்கும் இந்த சிறுவன் சிறந்தான வணக்கம்.
ஆ மாதா பிதா குரு தெய்வம். ஆமா விளக்கம் அமர்த்த சொல்லுங்க.
ஆளை பார்த்தால் சொல்றபடா.
எவடா பையன் சும்மா நல்லா அடிக்கிறான். ஏய்
ஏய் அவர் சொன்னா வெறுக்க முடிஞ்சதாடா?
சொல்லு மச்சான்.
விளக்கு அபிப்பிராயம் புரிஞ்சுடா.
டேய் மது சூத சூர மது சூ சூர ஆனா அந்த கைலா சூரன்,
ஆமா ஆமா ஆமா.
கைலாசுரன்
அந்த மதம் கையில எடுக்கிறவன் அவன் கைலா சூரன்.
இவர் பாத்ரூம் தான் கை கொடுப்பாரு. ஏய் இவர் தான் கைடா சூரா.
எதை கைட்டுறாங்க? எந்த கை? கை ராஸ்.
சந்தன கீழ் கூட ஒரு கையா
ஏய் மேல பிடிச்சி சாவடிச்சிருவேன். ஏய் விளக்க புரிந்து விட்டதா? என்னடாங்க
ஏன்டா எறும்பு அடிக்கிற?
என்னடா எட்டு அடிக்குது?
எர்த்து தூக்கி அடிக்குது.
அடிக்க அடிக்கும்.
கோபதி விளக்க புரிந்து விட்டதா?
ஓ கைடா சூரா கைடா சூரா
கைலாசுரன்
கைடா சூரா.
என்னது கைலாசம்?
என்னடா இது சூப்? என்னை பத்தி தெரியும், எங்க அப்பா பத்தி தெரியாம அடிக்கிறா.
ராஸ்கல். என்னடா பெரிய ஆளா?
எங்க அப்பா எவ்வளவு பெரிய ஆச்சரியம். எங்க அப்பா என்ன தெரியுமா? ஏய் எங்க அப்பா ஸ்டேட்டஸ் தெரியாம பேசுறா, வாட்ஸ்அப் தெரியாம பேசுறா, யூடியூப் தெரியாம பேசுறேன்.
அவர் என்ன எப்படி என்ன
ஏய் இரா, எங்க அப்பா ஓடுற ட்ரெயின்ல நிப்பா, நிக்கிற ட்ரெயின்ல எங்க அப்பா ஓடுவார். அம்மா பெரிய ஆமாடா அன்றா.
அம்மா பெரிய ஆளா? ஒரு கலெக்டர், ஒரு மினிஸ்டர், ஒரு எம்பி, ஒரு முதலமைச்சர், ஒரு பிரதம மந்திரி,
இல்லடா, இல்லடா, அதுக்கு மேல, அதுக்கு மேல, அதுக்கு மேல.
ஓடுற ட்ரெயின்ல
அப்புறம் அதுக்கு மேல யாரா இருக்கிறாங்க?
ஓ தெரியலையா?
அதுக்கு மேல யாரு எனக்கு தெரியலப்பா. ஆஹா தேவடியா பையா.
பிளாட்ஃபார்ம்ல முறுக்கு விற்கிறாரு.
ஏண்டா ஓடுற ட்ரெயின்ல
நிக்குப்பா நிப்பா.
நிக்கிற ட்ரெயின்ல ஓடுவாரு.
எங்க அப்பா ஓடுவா. ஆ முறுக்கே போண்டவடே போண்டவடே
பிளாட் பிளாட்பாரத்துல முறுக்கு விற்கிறவன் ட்ரெயின் நிற்கும் போது தான் ஓடி ஓடி விற்பான்.
ஆமா, உங்க அப்பா வந்தா கூட சுண்டல் வித்துட்டாரு.
யாரு
ஏய், காலைல தான் அடிப்பேன், நான் சாயங்காலமா அடிப்பேன்.
இல்ல வேற எங்க அடிக்கணும்? அடி அடி.
ஐயோ ஆமாடா, டேய் நீ கண்டு கரெக்டாக கண்டுபிடிச்சு சொல்லிட்டா.
டேய்
ஆமாண்டி பியா, யாரோ போன் பண்றாங்க நேரத்துல.
பூபதி, யாரா யாரா யாரா?
யாரு தெரியல, என் கூத்தியா வரப்பா பேசிட்டு வரோ சத்து நேரம் ஓய்வு எடுப்போம்.
சரி பேசு.
ஏம்மா யாரும் பேசாதீங்க. ஆ ஹலோ, யாரு? ஆ சொல்லு மச்சான். என்னடா என்னடா? ஆ ஆ இதா எப்படா செருப்பால அடிப்ப கம்மியாக்கி.
டேய் பூபதி பூபதி என்னடா ஆச்சு?
போன் தானே முக்கியமான கால் தானே, பேசிட்டு வரேன்.
சரி பேசுடா பேசுடா.
ஒண்ணு இல்லை மச்சான், குட்டி நாய் குறுக்கால வந்துச்சு.
நான் கூப்பிடுறாயா?
சரி சரி, யாரு? நம்ம மணிக்கா ஆக்சிடென்ட் ஆச்சா? எப்படா எப்படா? சரி சரி, எங்க? நம்ம தாண்டிப்படி பைபாஸ்லையா?
டேய் பூபதி என்னடா என்னடா ஆச்சு?
சரி, பொம்பளை செருப்பால அடிப்பா. முக்கியமான கால் தான் சொல்றேன்.
பேசுடா.
அதே குட்டி நாய் தான் மச்சான் திரும்பி மீண்டு வருது.
என்ன குட்டி நாயின்னு கேக்குறான்.
சரி ஆக்சிடென்ட் ஆச்சு, எங்க ஆம்புலன்ஸ் வந்துச்சே இல்லடா? சரி சரி வந்து தூக்கி போடா டேய். ஆ எங்க எங்க திருவண்ணாமலை சிகச்சியா? சரி மச்சான் வந்துடுறேன். எங்க தண்டாம்பட்டில் தேர்க்குத்தாரன்டா, காலைல வந்துடுறேன். சரி சரி வா வாத்தியாட்ட ஒரு ஐம்பதாயிரம் வந்துடுறேன்.
டேய் பூபதி பணம் பணம் எதனா வேணுமாடா?
ஆட உன் பொண்டாடி தாலியா இருக்கும். முக்கியமான கால் தான் சொல்றேன். அவன் எந்த வேலை கிடையாது, பண்ணி பேர் கொடுத்தாரு.
பண்ணின்னு கேக்குறான் என்ன.
சரி வந்துடுறேன் மச்சான். சரி காலைல சீக்கிரம் வந்துடுறேன். சரி வேணாம் வேணாம், கொஞ்சம் கூடாரு. ஐயோ மகாராஜா,
டேய் பூபதி என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு? ஏன்டா அழுவுற?
என் வாயால எப்படி மகாராஜா சொல்லுவேன்?
என்னடா என்னடா ஆச்சு சொல்றா. டேய்
என் மாடி அம்மா கஷ்டமா இருக்கு மகாராஜா.
பணம் வேணா கூட நான் தரேன்டா சொல்றா.
பணலாம் முக்கியம் ஐயா.
வேற என்னடா என்னடா ஆச்சு?
ராங் நம்பரா?
அப்புறம் அவனை என்ன கேட்கலாம்?
ராங்க நம்பருக்கு
ராங் நம்பருக்கு போன் வந்துட்டு செருப்பால் அடிப்பேன், பொம்பளை தொடப்பத்தால் அடிப்பேன், பையன் முறத்தால் அடிப்பேன், பண்ணி குட்டி நாய் குட்டி
மொட்டாடி தாலியா இருக்குங்க.
கொண்டாடி தாலி இறக்க இதெல்லாம் கேட்டடா. சரி விட்றா, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா ராங் நம்பராவது பேசணும் மணி நேரம்.
ஆமா,
யார் தான் பேசணும் என்னதான் சொன்னான்.
இந்தியார மகாராஜா.
ஏய் இந்திக்காரன் எம்ம நேரம் பேசுன, உனக்கு ஹிந்தி தெரியுமா?
ஆமா மகாராஜா. என்ன மகாராஜா, ஹிந்தி தெரியும் மகாராஜா, ஹிந்தி தெரியும், தமிழ் தெரியும்.
எப்படி எப்படி ஹிந்தி எப்படி கத்துன?
ஐயா எங்க அப்பா வந்து தமிழ்நாடு, எங்க அம்மா மும்பை.
ஆ மும்பை.
எங்க அப்பா ரைடா போய் எங்க அம்மா மேடா பிடிச்சிட்டு வந்துட்டாரு,
ஓ, இங்கிருந்து போய் காதல் கல்யாணம் பண்ணி வந்துட்டாரு.
காதல் கல்யாணம் பண்ணிட்டாரு.
சரி விடு, சொல்லி கொடுத்துருப்பாங்க.
எங்க அம்மா ஹிந்தி. ஆனா வந்து கலப்பட எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியும், ஹிந்தி முழுசா தெரியும்.
அப்போ ஹிந்தி முழுசா தெரியும். சரி ஆகட்டும்.
ஆ குச்சி குச்சி வாத்தாகை.
ஏய் சரி, ஆனா இந்திக்காரங்கிட்ட இவ்வளவு நேரம் பேசுனே, அவன் என்னடா சொன்னான்?
ஆமா அத்திரி புத்திரி இரு மகாராஜா.
ஏய் இருடா, அவன் என்னடா சொன்னான்?
வேணாம் வேணாம் மகாராஜா, கோச்சுக்குங்க. வேணாம் மகாராஜா, அவர் என் மேல கோச்சு கூடாது.
ஏ கோச்சிங் பண்ண சொல்றா, கோச்சிங் பண்ண சொல்றா.
அவன் என்னம்மா சொன்னா?
என்ன சொன்னான்?
வேணாம் மகாராஜா கோச்சுங்க.
டேய் சொல்றாடி.
அவன் என்னம்மா சொன்னா?
ஆ
உம்மால விடுக்கு உம்மால படுக்கின்ற மகாராஜா.
யார் யார் என்ன உனக்கு என்ன படிச்சு இந்திக்காரன்?
ஹிந்தில
டேய் டேய் யார் யார்? ஏய், அதுக்கு நான் நாட்டுக்கு
புரியுதாடா? ஏய் பிரகாஷ், மகாராஜா மேல கைய தூக்கணும்னா எல்லாரும் எடுத்து விட்டுறணும்.
மேல கைய தூக்குன உடனே என்ன விட்டுருவாங்க?
என்ன
வார்த்தை வார்த்தை.
என்னடா உருட்டு?
ஐயா அவன் தாங்க சொன்னா, நான் சொல்லுவேன்.
என்ன உருட்டு? என்ன உருட்டு?
ஐயா உங்க பார்வை ஐயோ, நான் தப்ப முடியாதுங்க.
என்ன உருட்டு?
யாரு சொல்ற
ஐயோ எப்பா
எப்பேற்பட்ட பார்வை!
உன் பார்வையை உன் பார்வையை பார்த்தவன் ஒரு ஆளும் தப்ப முடியாது.
கூர்மையான பார்வை,
தப்ப முடியுமா?
தெரியாது.
கூர்மையான பார்வைங்க.
அப்ப நான் பண்ணி இங்க வாங்க, இங்க வாடாங்க.
மகாராஜா, ஏய் மகாராஜா பண்ணி நாம பீத்து நோடுறா. யார
ஏய் போய் அப்படி விளக்கம் கைலாசூரன் அப்படிதான் விளக்கம்.
போயா.
தம்பி, எங்களுக்கு என்னோட அண்ணன் பேரு
ஆ
அண்ணன் பேரு
மதுசூரன்.
மதுசூரா
மதுசூரன்,
மதுசூரன் தம்பி கைலாசூரன்.
தம்பி.
கைலார் கைலாசூரன்.
ஆனா என் கைட்டாரா என்னத்த கைட்டாரு?
ஐயா வாய் கொலத்துங்க.
ஆனா பிரகாஷ்,
கொளருண்டா கொளரும்.
ஆனா ஒரு ரெண்டு பேத்து பார்த்தனா செருப்பாலே அடிப்ப கம்யூனிட்டி.
யார ராஸ்கேல். ஆனா மதுசூரனுடைய தம்பி கைலாசூரன்,
ஆ தம்பி
கைலாசூரன்
எங்கள் இருவருக்கும் திறமை இருக்கு, திறமை இருக்கு, வலு இருக்கு.
தீரம் இருக்கு, பெருமை இருக்கு, வலு இருக்கு.
வலு இருக்கு.
ஆனால் ஒன்று என்ன தெரியுமா?
என்னங்க என்ன?
என்னை பெற்றெடுத்த தாய் தகப்பன் யார் என்று எங்களுக்கு தெரியாது.
ஐயோ.
பாலஜி பாலஜி.
ஐயோ, ஏய் கண்டிப்பா டைம், அது டைம் ஒண்ணா
அப்பா அம்மா பேரே யாரும் தெரியாதவன் நடுப்பு போட்டு.
வர்றா டேய்ரா. ஐயோ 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 ஐயோ
போடுறா. ஏய், எட்டு வர்றா, எட்டு வர்றா, எட்டு வர்றா. ஏய், ஏந்திரா, ஏந்திரா, எட்டு வர்றா, ஏந்திரா. எங்களை அடிக்கிறீங்க, ஏந்திரா.
ஐயோ ஐயோ
போடுறா, போடுறா, டேய், திருப்பி அடிடா, சால சாக்கு திருப்பி அடி.
ஐயோ ஐயோ.
ஏய் தத்துறாடா, ஏய் அவன் மூக்குல வெட்டி விட்டான்டா.
ஏய் இருடா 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 இருடா
அந்த மசரு டாட்டா.
என்னடா அவன் எறா, எறான்றா?
இருடா. டேய், அடிக்காதீங்க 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 அடி.
ஏய், காடி கை போடுறான்.
ஆ அப்ப என்ன
சரி, அப்பா
ஏய் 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 ஆயிரம் இருந்தாலும் அவன் பூரவசக்காரன், அவன் போய் அடிக்கிறான். நீ வா மகாராஜா, நான் எடுத்து வைக்கிறேன்.
என்ன
ஏய் ஸ்கூல் வளைகாப்ப.
யார் அடிக்கிறது? யார் அடிக்கிறது?
எட்டு வாதிக்கிறான்.
யார் அடிக்கிறது?
இல்ல மகாராஜா,
ஏய் அட திருட்டு பேமானி.
அப்பா அம்மா பேர்
யாரா பேமானி?
அவனுங்க அவனுங்க.
என்ன பெற்றெடுத்தா பாரு தாய் தகப்பன்.
ஆமா ஆமா, எப்படியா பையன்?
திருட்டு தேவடியா பக்கம் உன்னை பெத்தாம பாரு யாரா?
உங்க அப்பனுங்க.
எங்க அப்பா அம்மாவை நான் கேட்பேன், நீங்க கேட்க கூடாது.
ஆ கேட்க மாட்டேன் மச்சான்.
ஆனால் கேட்க மாட்டேன் மச்சானா.
ஆஹா ஐயோ
அப்படி அவங்க வளர்க்காத ஒரு காரணம் உன்ன மாதிரி தேவையா மக்க பாக்குறோம் போற எங்கெல்லாம் கேக்குறான்.
ஆஹா காரணம் ஆ செருப்பால் அடிப்பீங்க.
தகப்பன் பேர் தெரியாத தருதல அப்படின்னு கேக்குறான்.
தருதல கேக்குறான்.
ஆனால் யாரா தருதல?
ஆ இல்லைங்க, அவனுங்க அவனுங்க தருதலையா போனாங்க
யார் தருதல? யாரு
ஏய்
அவன்.
மாட்டிக்கிறான்?
அந்த லூசு ரெண்டு மெண்டல பேத்து போட்டு போயிட்டு இருக்குது.
ஆனால் அவனை இன்னைக்கு கண்டால விடுறது கிடையாது.
ஆ ஆ கண்டா கொடுத்தவங்க
முடியாது கிடையாது.
ஆனால் ஏதோ
ஆ
கண்டா வர சொல்லுங்க.
ராஜாசே, ஆனா எங்க அண்ணன் ஏதோ காரணம் கூப்பிட்டுருக்காரு.
ஆ ஆமா,
அண்ணன் ஏதோ தம்பி சொல்லப்படா.
லூசு அண்ணா
யார் ஏய் ஏய், என் தம்பி வந்துடா.
ஆ வந்துடுச்சு. அது உன் தம்பிங்க கைலாசுரா
என்ன என்ன வந்துச்சு? என் தம்பி வந்துடா.
என்ன சொல்றேன்?
தாயும் சொல்லுங்க ஐயா.
என்ன சொல்றேன்?
உக்காரா டேய், உக்காரா தம்பி, உக்காரா, ஏய் உக்காரு.
ஏய் அண்ணா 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 தம்பி அண்ணா அண்ணா போட்டி செய்தேன் அண்ணா, போட்டி செய்தேன் அண்ணா, போட்டி செய்தேன். அண்ணா தம்பி என்ன போய் வணக்கம்.
அட வாஞ்சி ராஜா தம்பி
அண்ணா ஆ தாங்கள் சித்தமிழ் பாக்கியம் ஒரு விஷயமாச்சே.
தம்பி என் பாட்டு பண்ணா சுகமாக வாழ்ந்து வருகிறார். ஆ தாராளமாக.
அண்ணா பட்டமான இத்தவை காரணம் அது நாங்க தான் போடுறோம் இல்ல அண்ணா என்ன அழைத்த காரணம்?
தம்பி, உன்னை அழைத்தது என்னவென்றால், நம்ம சில நாட்களாக நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தை யார் என்று தெரியாது.
ஆமா ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ
அதனால் இந்த தினம் தாய் தந்தை யார் என்று நம்ம கண்டுபிடிக்க வேண்டாம். அதனால் என் மனைவி இருக்கிறாப்பா யார்?
கனகவல்லி
கனகவல்லி.
ஆ ஆ ஆ.
அவள் அழைத்து சில வார்த்தைகள் பேச வேண்டாம்.
சரிங்கய்யா.
அதனால் கனகவல்லி அழைத்து.
மதுகைடா சூரத்தான் மனைவி அழைக்க.